கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு மறதியின் மறுபக்கம், the other side of the forgetfulness, இதை பற்றிய ஒரு தியானத்தை நான் உங்களோடு செய்ய விரும்புகிறேன். அதை நான் மூன்று தலைப்புகளிலே செய்கிறேன். முதல் தலைப்பு, மறதியால் உறவு நிலைத்தது. இரண்டாவது தலைப்பு, மறதியால் உயர்வு கிடைத்தது. மூன்றாவது தலைப்பு, மறதியால் உவகை நிறைந்தது. முதல் தலைப்பாக நான் சொன்னேன், மறதியால் உறவு நிலைத்தது. நாம் ஏசா யாக்கோபு என்பவர்களை பற்றி அறிந்திருக்கிறோம். யாக்கோபு ஏசாவை ரெண்டு முறை ஏமாற்றினார். ஆகையினாலே ஏசா யாக்கோபை கொன்று போட வேண்டும் என்று தீர்மானித்தார். இதை நாம் ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்திலே பார்க்கிறோம். அப்படி யாக்கோபை கொன்று போட வேண்டும் என்ற எண்ணத்திலே வாழ்ந்த அந்த ஏசா ஒரு முறை அதை செய்து நிறைவேற்றுவதற்காக தன்னோடு நானூறு பேரை அழைத்து கொண்டு போகிறார். எதிரே யாக்கோபு வந்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில ஏசாவினுடைய மனதிலே ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. ஏசா கொன்று போடுவதற்கு பதிலாக, நீங்கள் ஆதியாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பாருங்கள். ஏசா யாக்கோபு தன்னிடம் வருவதற்கு முன்னதாகவே இவரே அவரிடம் ஓடி போய் அவரை கட்டி கழுத்தை அணைத்து முத்தமிட்டு, அங்கே அந்த மறதி, ஏசா தன்னை ஏமாற்றினதையெல்லாம் நினைத்து கொண்டே இருந்தார் என்று சொன்னால், நிச்சயமாக காயின் ஆபேலுடைய வாழ்க்கையில் நடந்த அதே நிகழ்வு இங்கேயும் நடந்திருக்கும். ஆனால் ஏசா மறக்கிறார். தன்னுடைய சகோதரன் செய்த எல்லா காரியத்தையும் மறந்ததினாலே தான் மறுபடியுமாக அவர்கள் அண்ணன் தம்பியாக உடன் பிறப்புகளாக அவர்கள் வாழ முடிந்தது. ஆகையினாலே தான் சொன்னேன் இந்த தலைப்பில், உறவு நிலைத்தது மறதியால். ஏசா மறந்ததினாலே அவளுக்குள்ளாக இருந்த அந்த உறவு நிலைத்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இரண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், மறதியாலே உயர்வு நீடித்தது. நாம் பரிசுத்த பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையை படித்திருக்கிறோம். அவர் ஒரு யூதனாக, ஒரு பரிசேயராக வாழ்ந்தவர். இயேசுவை இரட்சகராகவோ மேசியாகவோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களையும் பவுல் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் படிப்போம் என்றால், சவுல் என்ன செய்கிறார்? பிரதான ஆசாரியரிடத்திலே ஒரு கடிதத்தை பெற்றுக்கொண்டு தமஸ்குவிலே வாழ்கின்ற அந்த கிறிஸ்தவ மக்களை பிடித்து அடித்து கொண்டு வருவதற்காக புறப்பட்டு போய் கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் சவுல் இயேசுவுக்கு எதிராக, இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு எதிராக, இயேசுவை பற்றி செய்திக்கு எதிராக வாழ்ந்தவர். ஆனால் அப்படிப்பட்ட பவுல் பிலிப்பியருக்கு ஒரு கடிதத்தை எழுதும்போது, குறிப்பாக பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், அங்கே நான் பின்னானவைகளெல்லாம் மறந்து முன்னானவைகளை நான் நாடி போகிறேன். பின்னானவைகளை மறந்து, இதுவரைக்கும் நியாயப்பிரமாணத்தின் மூலமாகத்தான் மனிதனுக்கு வாழ்வு கிடைக்கும். இயேசு மேசியா அல்ல, இயேசு ஆண்டவரும் அல்ல, இயேசு பேசின காரியங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது, இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் வாழக்கூடாது என்றெல்லாம் நினைத்து அப்படிப்பட்ட நினைப்பை செயல்படுத்தி கொண்டிருந்த அந்த பவுல் இப்பொழுது எல்லாவற்றையும் மறக்கிறார். நான் பின்னானவைகளெல்லாம் மறந்து நியாயப்பிரமாணத்தின் மூலமாக தான் மனித குலத்திற்கு வாழ்வு என்ற அந்த நினைப்பை நான் மறந்து, இயேசு மேசியா அல்ல என்று சொன்னதை நான் மறந்து, இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் வாழக்கூடாது என்று சொல்லி நான் நினைத்த நினைப்பை மறந்து, இப்போது முன்னான காரியங்களை நான் நாடி போகிறேன். இங்கே பவுல் தன்னுடைய பழைய வாழ்க்கையை மறந்ததினாலே தான் அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முடிந்தது.
சரியாக சொன்னால் பரிசுத்த பவுல் மட்டும் இல்லாமல் இருந்தால் கிறிஸ்தவம் அன்றைக்கு சொல்லப்பட்ட பலஸ்தீனா என்ற அந்த இடத்திலேயே இருந்திருக்கும். பவுல்தான் நற்செய்தியை, இயேசுவை பற்றிய செய்தியை உலகமெங்கும் எடுத்து சென்று பறைசாற்றினார். ஆசியாவை விட்டு ஐரோப்பா வரைக்குமாக பரிசுத்த பவுல் நற்செய்தியை கூறி அறிவித்தார். அநேக திருச்சபைகளை உருவாக்கினார். இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் இருபத்தி ஏழு புத்தகங்களிலிருந்தும் பதிமூன்று புத்தகங்களை பரிசுத்த பவுல் எழுதியிருக்கிறார். ஆகவே தான் சொன்னேன், மறதியாலே உயர்வு நீடித்தது. பரிசுத்த பவுல் தன்னுடைய பழைய நினைப்பை, பழைய வாழ்க்கையை மறந்ததினாலே அவருக்கு உயர்வு கிடைத்தது. இன்றைக்கு நீங்களும் நானும் பரிசுத்த பவுலுடைய நிருபங்கள் இல்லாமல் ஒரு வழிபாட்டை நாம் நடத்த முடியாது. பரிசுத்த பவுலை பற்றி சொல்லாமல் ஒரு அருளுரை ஆற்ற முடியாது. அந்த அளவுக்கு ஆண்டவர் அவரை உயர்த்தி இருக்கிறார். மூன்றாவதாக நான் சொன்னேன், மறதியாலே உவகை நிறைந்தது. யோபுடைய புத்தகத்தை நாம் படிப்போம் என்றால், யோபு எல்லாவற்றையும் இழந்த போது யோபுடைய மூன்று நண்பர்கள் எலிப்பாஸ், பில்தாத், சோப்பார், இவர்கள் யோபுவிடத்தில் வந்து யோபு ஏதோ குற்றத்தை செய்திருக்கிறார், ஆகினால்தான் இந்த தண்டனை என்று சொல்லி மாறி மாறி வாதிடுகிறார்கள். நாம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்ப்போம் என்றால், கடவுளாகிய கர்த்தர் இந்த மூன்று பேரையும் பார்த்து, உங்கள் மீது எனக்கு கோபம் அதிகமாக இருக்கிறது, ஏனென்றால் நீங்கள் என் தாசனாகிய யோபுவை போல பேசவில்லை, நிதானமாக பேசவில்லை என்று சொல்லி யோபுடைய நண்பர்களை பற்றி கடவுள் கோபப்படுகிறார். ஆனால் நாம் நாற்பத்தி ரெண்டு அதிகாரங்களையும் படிப்போம் என்றால், யோபு தன்னுடைய நண்பர்களை பார்த்து கோபப்பட்டதாக இல்லை. அடுத்ததாக யோபுடைய நண்பர்கள் பேசுவதெல்லாம் யோபு தன்னுடைய மனதிலே வைத்து கொண்டதாகவும் இல்லை, எல்லாவற்றையும் மறக்கிறார். நாம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பார்க்கும்போது அங்கே யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக மன்றாடுகிறார். அப்படி மன்றாடும் போது யோபு தன்னுடைய நண்பர்கள் பேசியதெல்லாம் மறந்து அவருடைய நல்வாழ்வுக்காக மன்றாடுகிறார். அப்படி மன்றாடின போது கடவுளாகிய கர்த்தர் யோபுடைய சிறையிருப்பை மாற்றி யோபுவை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி படிக்கிறோம். அப்படி என்றால் யோபுவுக்கு கிடைத்த அந்த உவகை, மகிழ்ச்சி யோபுவுக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தின் பிள்ளைகள், உற்றார் உறவினர் எல்லாரும் யோபுவினுடைய வீட்டிற்கு வந்து மிகுந்த களிப்போடு, உவகையோடு, மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள்னு சொல்லி நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தினுடைய பகுதியிலே நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரியே, மறதி என்பது நல்லது. மறதி கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு கொடை. யோசித்து பாருங்கள், எல்லா தீமைகளையும் எல்லா இழப்புகளையும் எல்லா இறப்புகளையும் நாம் மனதிலே வைத்திருந்தால் நம்மால் வாழ முடியுமா? செயல்பட முடியுமா? கடவுள் எவ்வளவு அருமையான ஒரு காரியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நீங்களும் நானும் கூட ஏசாவை போல, பவுலை போல, யோபுவை போல மறந்து வாழ்வோம். மறந்து வாழும்போது நாம் அந்த மறதியின் மூலமாக மகிமையான நல்ல காரியங்களை பெற்று மகிழ்ச்சியோடு வாழ முடியும். அதற்கு ஆண்டவர் நமக்கு துணை செய்வார். ஆமென்.